சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கர்ம வினையை நீக்கக்கூடிய காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சி முறைய கடந்த தை அமாவாசையிலிருந்து காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். இந்த சரயோக பயிற்சிங்கிறது அடிப்படை நிலை 70 நாள் பயிற்சி. முதல் நிலை 49 நாள், இரண்டாம் நிலை 7 நாள், மூன்றாம் நிலை 7 நாள், நான்காம் நிலை 7 நாள். அப்ப இந்த 4 நிலையும் சேர்த்து மொத்தம் 70 நாள் பயிற்சி. இந்த 70 நாள் பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அன்றாட வாழ்க்கையில காலம்பரை எந்திருந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் வாழ்றதுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கு இடையில ஏற்படக்கூடிய தடைகள் என்ன, அந்த தடையை நீக்கக்கூடிய சரயோக பயிற்சி முறை என்ன அப்படிங்கிறத காணொலியா வெளியிட்டு வரேன். அதையெல்லாம் பார்த்து பயிற்சி செஞ்சு நிச்சயம் ஓரளவு வெற்றி அடைஞ்சிருப்பீங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய 8வது தடை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இந்த 8வது தடை அப்படிங்கிறது அறிவு, ஞானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது நாம வாழ்றதுக்காக வேலை செய்யறோம். அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும் போது தவறு ஏற்படுது. ஏன் தவறு ஏற்படுது? நமக்கு மறதி வந்ததால். இப்ப மறந்து போன விஷயம் நினைவு வந்தா அந்த தவறை நாம திருத்திக்க முடியும். அந்த தவறை திருத்தக்கூடிய அறிவு நமக்கே கிடைச்சா இன்னும் அது நமக்கு ரொம்ப மட்டில்லா மகிழ்ச்சியை தரும். அப்ப ஏன்னா இன்னைக்கு நாம ஒரு தவறு செஞ்சுட்டேன், அதை சரி செய்யறதுக்கு எனக்கு ஒரு சூட்சுமம் சொல்லுங்க அப்படின்னு யார்ட்டையா போய் உதவி கேட்டா அவங்க அப்பதான் ரொம்ப நம்மளை மட்டம் தட்ட ஆரம்பிப்பாங்க. நமக்கு ஏதோ அறிவே இல்லாத மாதிரியும், அவங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கிற மாதிரியும், அவங்கள மட்டும்தான் கடவுள் கீழே அனுப்பின மாதிரியும்லாம் ரொம்ப ஓவரா பேசுவாங்க. அப்ப நாமளும் என்ன பண்ணுவோம், அவங்கள்ட்ட போய் அறிவுரை கேட்க தயங்குவோம். நீங்க உண்மையிலேயே அப்படிலாம் யார்ட்டையும் போய் அறிவுரை எல்லாம் கேட்க வேண்டாம். நான் சொல்ற மாதிரி இந்த சரயோக பயிற்சியை செஞ்சீங்கனாலே அந்த தவறை சரி செய்யக்கூடிய ஞானம் உங்களுக்கே கிடைக்கும். அந்த ஞானத்தை பெறக்கூடிய நிலைதான் ஆழ்ந்த சிந்தனை. இந்த ஆழ்ந்த சிந்தனைக்கு உதவக்கூடிய ஒரு பயிற்சி தான் சரயோக பயிற்சியில வரக்கூடிய சுழுமுனை நாடி சுத்தி. அதாவது நாம ஆழ்ந்து சிந்திக்கும் போது என்ன பண்ணுவோம்னா, நம்மளை அறியாமையே ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டு இப்படி யோசிப்போம். இல்லாட்டி என்ன பண்ணுவோம், இந்த இடத்த இந்த நெத்தியில வச்சுட்டு இப்படி யோசிப்போம். இதை இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் கப்பல் கவுந்துட்ட மாதிரி கன்னத்துல வச்சுட்டு இருக்க, ஏன் தலையில அடிச்சுக்கிற அப்படிம்பாங்க. அதாவது நம்ம மூளை என்ன சொன்னதுன்னா, ஒரு விஷயத்த மறந்துட்ட அதை நினைவுபடுத்து, நினைவுபடுத்தினதுக்கு அப்புறம் அந்த நினைவுபடுத்தின விஷயத்தை வச்சு நடந்த தவறை எப்படி சரி செய்யலாங்கிற ஞானத்தை பெற்றுக்கோ, அதுக்காக உன்னுடைய ரெண்டு கைகளையும் கன்னத்துல வச்சுக்கோ, இந்த கையால இப்படி லேசா தட்டி கொடு அப்படிங்கும். அதாவது ஒண்ணு இப்படி வச்சுக்குவோம், இல்லாட்டி என்ன பண்ணுவோம், இப்படி தலையில லேசா தட்டுவோம். இப்படி தட்டும் போது என்ன ஆகும்னா அந்த சுழுமுனை தூண்டப்படும். சுழுமுனை தூண்டப்பட்டா என்ன ஆகும்னா அந்த நாம செஞ்ச தவற சரி செய்யக்கூடிய அறிவு, அபரிவிதமான அறிவு, ஞானம் நமக்கே கிடைக்கும். அப்ப இனிமே என்ன பண்ணலாம், இதுக்காக இனிமே தவற சரி செய்யற ஞானம் என்ன, அப்படி கன்னத்துல கை வச்சுக்க முடியாது. ஏன்னா நீங்க நான் சொன்ன மாதிரி இயல்பா செஞ்சுட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் அநாகரிகம் அநாகரிகம் மூட நம்பிக்கைங்கிற பேர்ல அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டீங்க. அப்ப அதுக்கு ஒரு பயிற்சியா செய்ய வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டுட்டீங்க. இப்ப அந்த பயிற்சி முறை என்னங்கிறத பார்ப்போம். சுழுமுனை நாடி சுத்தி தான். அதாவது மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வந்தது. சுழுமுனை நாடி சுத்திய பயிற்சியை செஞ்சதுனால நினைவுக்கு வந்த விஷயங்களை வைத்து நாம் செய்த வேலையில் ஏற்பட்ட தவறை சரி செய்யக்கூடிய ஞானத்தை பெற முடியும். அதாவது நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டோம், அதுல ஏதோ தப்பு இருக்கு, நம்மளால கண்டுபிடிக்க முடியல. எந்த தவறு வந்திருந்தாலும் அந்த தவறை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அப்ப என்ன பண்ணலாம், தவறை கண்டுபிடிக்க முடியலன்னா உடனே கண்ணை மூடி உக்காந்து 7 முறை சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செஞ்சீங்கன்னா அந்த தவறை சரி செய்யக்கூடிய அறிவு உங்களுக்கே கிடைக்கும். இப்ப அந்த பயிற்சி முறைய செய்முறையா பார்ப்போம். ரெண்டு கை ஆதி முத்திரை, மூலாதாரம், ஹம் சோ ஸ்வாதிஷ்டானம், ஹம் சோ மணிப்பூரகம், ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விஷுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இந்த மாதிரி அந்த தவறை சரி செய்யக்கூடிய ஞானத்தை பெறணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 7 தடவை ஆழ்ந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசத்தை செஞ்சீங்கனாலே அந்த தவறை சரி செய்யக்கூடிய ஞானத்தை நீங்களே பெறுவீர்கள். இதற்கு ஒரு கண்கூடான உதாரணம் தெரிஞ்சுக்குவோமா? பெரிய பாடகர்கள், கவிஞர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆழ்ந்து சிந்திக்கணும்னு நினைக்கிறப்ப போய் லாகிரி வஸ்துக்களை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த லாகிரி வஸ்துக்களை உபயோகப்படுத்தும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த லாகிரி வஸ்துக்களை நான் உபயோகப்படுத்தினதுனால எனக்கு ஞானம் கிடைச்சதுமாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த இடத்துல ஆழ்ந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசம் நடந்தது. அவங்களுக்கு நல்ல குருநாதர் அமையல, அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, லாகிரி வஸ்துக்களை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அவங்களுக்கும் நல்ல குருநாதர் கிடைச்சிருந்தா நிச்சயம் நான் சொன்ன மாதிரி ஆழ்ந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசம் செஞ்சிருப்பாங்க. ஏன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பண்ணிருப்போம், நல்லா அப்படி கன்னத்துல லாகிரி வஸ்து யூஸ் பண்ணலன்னா இப்படி கை வச்சுட்டு அப்படி மூச்சு இழுத்து விட்டுருப்போம். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால இனிமே ஞானம் அடையணும், அபரிவிதமான அறிவை பெறணும் அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம், தப்ப சரி பண்ணக்கூடிய அறிவை நீங்களே பெறணும்னு நினைக்கிறப்பெல்லாம் இந்த ஆழ்ந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசத்தை பண்ணணும். இதத்தான் இன்னைக்கு குண்டலினியை எழுப்புறேங்கிற பேர்ல, ஞானம் கிடைக்குங்கிற பேர்ல இவங்க என்ன சொல்றாங்க, சுழுமுனை நாடி சுத்தி செய்ய, சுழுமுனை திறந்தா குண்டலினி எந்திருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. முதல்ல படிக்கணும், படிச்சதை செயல்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் குண்டலினி வேலை செய்யும். இவங்க படிக்கிறதும் இல்ல, படிச்சதை செயல்படுத்துறதும் இல்ல, நேரடியா குண்டலினியை எழுப்புறேங்கிறாங்க. அந்த படிக்கிறது அப்படிங்கிறது தான் சந்திரநாடி.
படிச்சதை செயல்படுத்துறது அப்படிங்கிறது தான் சூரிய நாடி. சூரிய நாடி செஞ்சது செயல்படுத்தினதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற தவறை கண்டுபிடிக்கிறது தான் சுழுமுனை நாடி. நேரடியா சுழுமுனை நாடி செஞ்சா தவறா நினைக்க வேண்டதான், பைத்தியம்தான் பிடிக்கும். ஊம கணா கண்ட கதையா இவங்க எல்லாரும் ஏமாந்துட்டாங்க. ஏமாற்றத்தை வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால சந்திர நாடியும் முக்கியம், சூரிய நாடியும் முக்கியம், சுழுமுனை நாடியும் முக்கியம். இதத்தான் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்கு கூற்றினை உதைக்கும் குறியது ஆகுமேனார். இங்க சுழுமுனை நாடி மட்டும்தான்னா அவர் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இருகாலுங்கிறது தான் சந்திர நாடி, சூரிய நாடி. அதுல தடையில்லாமல் நடக்கக்கூடிய சூட்சுமம், அந்த நேரம், அந்த கிழமை, அந்த சூழ்நிலை, அதை பொறுத்து இதெல்லாம் தெரிஞ்சுண்டா கூற்றினை உதைக்கலாம்ங்கிறார். இந்த இடத்துல கூற்றுனா என்ன சொன்னேன்? தடைகள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால எட்டாவது தடையான அறிவின்மை, ஞானமின்மை, அதை நீக்கக்கூடிய சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சிய நீங்க செஞ்சு அபரிவிதமான அறிவை நீங்களே பெற்று, ஞானத்தை நீங்களே பெற்று, உங்கள் கர்ம வினையை நீக்கி என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை ஒன்பதாவது தடை என்ன, அதனை நீக்கக்கூடிய சரயோக பயிற்சி முறை என்ன அப்படிங்கிறத விரிவான காணொலியா பார்ப்போம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கட்டணம் இல்லாமல் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.